எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் sweet appam, soft appam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த Appam கார்த்திகைக்கும் மற்ற விசேஷங்களுக்கும் நைவேத்தியமாக நம்ம செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் மற்ற நாட்களில் குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். இந்த Appam செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கிறேன். அதே டம்ளரால் அரை டம்ளர் வெல்லம் ஜாகரி பவுடராக நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் உருண்டை வெல்லத்தை துருவிட்டு சேர்க்குறதுனா துருவிட்டு சேர்த்திங்கன்னா அளவு சரியாக இருக்கும். உருண்டை வெல்லம் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் மிதமான ஸ்வீட் வேணுங்கிறதால அரை கப் எடுத்திருக்கேன். நல்ல ஸ்வீட் வேணும்னா முக்கால் கப் வரைக்கும் வெல்லம் எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சா போதும், பாகுபதம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. இதை நம்ம வெள்ளைக்கரைசலை ஆற வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ரவையை சேர்த்துட்டு ஒரு மூணு ஏலக்காய் விதைகளையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் கோதுமை மாவு நான் சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு அல்லது மைதா எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் கால் டம்ளர் நான் சேர்த்துருக்கேன். அது எல்லாமே ஒரே டம்ளரில் அளந்துக்கங்க. அரை டம்ளர் வரைக்கும் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பழம் நான் சேர்த்துட்டேன். வாழைப்பழம் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா Appam ஊற்றும் போது ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் சேர்க்குறதால சாஃப்டாக நமக்கு Appam கிடைக்கும். ஆற வச்ச வெள்ளைக்கரைசலையும் கால் டம்ளர் தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு மாவை பவுலில் சேர்த்துடலாம். நமக்கு மாவு தோசை மாவு பதத்தில் இருந்தால் Appam சாஃப்டாக நல்லா கிடைக்கும். அதனால நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் தண்ணி எப்போவுமே அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம தேவையான பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். ரவைங்கிறதால இதை நான் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு ஊற்றிக்கலாம். சின்ன கரண்டியோ பெரிய கரண்டியோ உங்களுக்கு எந்த சைஸ் Appam தேவையோ அது போல் கரண்டியில் ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் எண்ணெயை ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய வச்சுக்கோங்க. ஒரு சொட்டு மாவை இது மாதிரி விடும்போது உடனே எழுந்து வந்துடுச்சுன்னா நமக்கு சூடு சரியாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு Appam ஊற்றிக்கலாம். நான் பெரிய கரண்டியால் Appam ஊற்றி ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சின்ன கரண்டியில் கூட ஊற்றி சின்ன சின்ன அப்பமாக ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் மற்ற நைவேத்தியம் ரெசிபீஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். Appam ஊற்றினதும் உடனே கரண்டியை போட்டு கலந்து விடாதீங்க. மெல்ல இது போல் எண்ணெயை மேலே தூவி விட்டு தன்னால் உப்பி வந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.